சமீபத்தில் என்னை பார்ப்பதற்காக ஒரு நோயாளி வந்திருந்தார். அவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படுத்த உடனேயே அந்த உணவு குழாயிலிருந்து ஒரு வகையான எரிச்சல் ஏற்பட்டு அது தொண்டை குழி வரைக்கும் வருது. அந்த எரிச்சல் என்னால் தாங்கவே முடியலை அப்படின்னு ரொம்ப பெரிய ஒரு கம்ப்ளைண்ட், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவருடைய துன்பம் இன்னைக்கோ நேற்றுக்கோ ஏற்படலை. ஒரு மூன்று முதல் ஆறு மாதங்கள் வரை அவர் இந்த இந்த கஷ்டத்தில் ரொம்ப என்ன பண்ணுறதுனே புரியல அவருக்கு. இந்த தொண்டையில் வரக்கூடிய எரிச்சல், வாயெல்லாம் கசந்து போகுதுன்னு அப்புறம் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, கீழாக செல்ல வேண்டிய ஒரு பித்தம் உணவு குழாயினுடைய பாதையில் மேல் நோக்கி வருகிறது. அதுக்கு ஊர்த்வக அம்லபித்தம்னு ஆயுர்வேதம் பெயரிட்டுள்ளது. ஒரு புளிச்சுக்கிட்டு ஒரு ஏப்பத்தோடு வரும், ஏதோ வாயிலிருந்து ஒரு புகை போகிற மாதிரி கூட இருக்கும் சில பேருக்கு. இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரத்த கசிவு கூட ஏற்படலாம். அந்த அளவுக்கு ஒரு சூடான ஒரு திரவம் இந்த பித்தம். அந்த பித்தத்தில் இருக்கக்கூடிய அந்த திரவமான ஒரு பொருள், அந்த சூடான ஒரு குணம், இந்த ரெண்டும் தான் அவரை இந்த பாடுபடுத்துறது. இந்த மாதிரியான நபர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய வைத்திய முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை பாசிஃபிகேட்டரி அண்ட் பியூரிஃபிகேட்டரி டெக்னிக்ஸ்னு ரெண்டு இருக்குங்க. ஒன்று நோயை அடக்குதல், அல்லது உள்ளே இருக்கக்கூடிய பித்தத்தை பேதி மூலமாக வெளியேற்றுதல். இதில் ரெண்டில் எது சிறப்பானது அப்படிங்கிறத முதல்ல அனுமானிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நோயை அடக்கும் பொழுது அந்த நோய், அந்த நோய்க்கு காரணமான ஒரு தோஷம், பித்தமாக இருக்கலாம், வாயுவாக இருக்கலாம், கபமாக இருக்கலாம், எந்நேரமும் காரணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும். இவங்க எப்படா தப்பு பண்ணுவாங்கன்னு. நம்ம தப்பு பண்ணினோம் வச்சுக்கோங்களேன், உணவு மூலமாகவோ செயல் மூலமாகவோ, உடனே அந்த தோஷமானது பித்தமோ வாயுவோ கபமோ மறுபடியும் அந்த நோயை ஏற்படுத்தி விடுகிறது. அதனால் நோயை அடக்குவது நல்லதா அல்லது அந்த நோய்க்கு காரணமான அந்த ஒரு பொருளை வெளியேற்றுவதா அப்படிங்கிறது அந்தந்த நபர்களை சார்ந்தது. அது ஏன்னா நல்ல பலசாலியாக இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம வந்து குடல் சுத்தி முறைகளை சொல்லலாம். ரொம்ப பலகீனமாக இருக்கிறவங்க, நோயினுடைய தன்மையும் அதிகமாக இல்லை, அப்போ வந்து நம்ம குடல் சுத்தம் பண்ண வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, அதை அடக்கினாலே போதும். இவருடைய நிலை பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் ஐம்பது வயது இருக்கலாம். அவருக்கு இந்த பித்தத்தினுடைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ என்ன பண்ணலாம்?
இதில் நல்ல பலசாலியாகவும் அவர் இருக்கிறார். அப்போ நாங்கள் என்ன பண்ணினோம், முதல்ல அதை வந்து கீழ் நோக்கி எடுத்துன்னு போகிறது. எந்த ஒரு பொருள் கீழ் செல்ல வேண்டுமோ, அது மேலாக எழும்பியதோ நோயை உருவாக்கியதோ அந்த பொருளை கீழ் நோக்கி கொண்டு வா அப்படிங்கிறதான் ஆயுர்வேதத்தினுடைய உபதேச முறையாகும். அதனால் இந்த பித்தத்தை நம்ம வந்து கீழ் நோக்கி கொண்டு வரோம். அதுக்கு அவிபத்தின்னு ஒரு சூரணம், ஒரு மருந்து இருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு பித்த நிவாரணியாக சொல்லலாம். இந்த அவிபத்தி சூரணத்தை சுமார் ஒரு ஸ்பூன் எடுத்து ரெண்டு ஸ்பூன் தேன் குழைச்சி நக்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோம். இது சாப்பிட்டவுடனே என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மேலே வரக்கூடிய பித்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழ் நோக்கி இறங்க ஆரம்பிச்சது. இறங்கி கண்டினியூஸாக அவருக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை பேதி ஆயிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பித்தத்தினுடைய திரவமும் அதிலிருந்த சூடும் அந்த ஆசனவாய் வழியாக வெளியேறும். அதை நீங்கள் நல்லா உணரலாம், இது போகிறது எப்படிங்கிறது. அந்த பித்தத்தினுடைய வெளியேற்றம் ஏற்படு ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து உணவு முறைகள் நிறைய மாற்றங்கள் பண்ணணும். நீங்கள் ரொம்ப காரம், புளி, உப்பு எடுக்கக்கூடாது. இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு பரவாயில்லை அப்படிங்கிற ஃபுட் அட்வைசஸ் சொல்லணும். செயல்முறை மாற்றங்களும் சொல்ல வேண்டி இருக்கிறது. அது என்ன? நீங்கள் ரொம்ப வெயிலில் போகக்கூடாது. நீங்கள் வெயிலில் போக வேண்டிய நிர்பந்தம் இருக்கே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு கூலிங் கிளாஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு குளிர் கண்ணாடி, அதை அணிந்து கொள்ள வேண்டும். தலையில் தொப்பியை போட்டுக்கிறத விட ஒரு கொடையை பிடிச்சிட்டு போகலாம். காலில் பார்த்தீங்கன்னா ரப்பர் செப்பல்ஸ் போடுறத விட பெட்டர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நல்ல குஷன் செப்பல்ஸ் இருக்குது. அந்த மாதிரியான செப்பல்கள், அதாவது கால் அணிகள் அணிந்து கொள்ளலாம். பருத்தி ஆடைகளை மட்டுமே அணிய வேண்டும். அதுவும் வெள்ளை நிறமாக இருத்தல் நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதனால் ஒரு சூட்டினுடைய தாக்கம் அதிகமாக உணரப்படாமல் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். இப்படி இது வந்து ஆக்டிவிட்டி அட்வைஸ்ன்னு பேர். செயல்முறை மாற்றம், உணவு முறை மாற்றம் எல்லாத்தையும் கொண்டு வரணும். ஃப்ளாட்டாக படுக்கக்கூடாது. யாருக்கு வந்து உணவு குழாயிலிருந்து பித்தம் மேலே வருதோ அவங்க வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக படுக்கக்கூடாது. படுத்தா ஈஸியாக பித்தம் மேலே வரும். அதனால் இந்த வைத்திய முறைகள் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க வந்து கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக படுக்கணும். இப்போ ஒரு ஈஸி சேர் மாதிரி அந்த மாதிரி இல்லைன்னா நம்ம வந்து கட்டிலில் பின்புறத்தில் ஒரு ஒரு உடன் பிளேட், உடன் இது வச்சு ஒரு இது வச்சு அதில் மே அது மேலாக அப்படி சாஞ்சி படுத்துக்கலாம். அந்த மாதிரி படுக்கும்பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா பித்தம் மேலே வராது.
இந்த ராத்திரி நேரங்களில் இவருக்கு அது அதிகமாக ஆகிறதுனால சாதாரண தண்ணீரில் கொஞ்சம் இந்த ரோஜா இதழ்கள், கொஞ்சம் சீரகம், இது ரெண்டையும் ஊற வைக்கிறது. அந்த தண்ணியில் ஊற போட்டுட்டு அந்த தண்ணீரை நடுவு நடுவே அருந்துவதால் அந்த பித்தத்தினுடைய மேல் நோக்கிய பயணம் வராது, அது கீழ் நோக்கி போகும். இப்படி பித்தத்தை கட்டுப்படுத்துவதால் உணவு குழாயில் வரக்கூடிய புண்களை மாற்றலாம், வாயில வரக்கூடிய கசப்பை நீக்கலாம். அந்த பித்த ஊறல் கல்லீரல் பகுதியிலிருந்தும் மண்ணீரல் பகுதியிலிருந்தும் அதிகமாக வராத அளவிற்கு நம்மால் பாதுகாக்க முடியும். சில ஆயுர்வேத மருந்துகள், உதாரணத்துக்கு சொல்லணும்னா சந்தனாதின்னு ஒரு லேகியம், அற்புதமான ஒரு பித்த நிவாரணி. வாசா குடூச்சியாதி அப்படிங்கிற பேர்ல ஒரு கஷாயம், திராட்சாதி என்று சொல்லக்கூடிய ஒரு கஷாயம், நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவிபத்தி சூரணம். சில பேருக்கு இந்த பித்தத்தினால வரக்கூடிய வாய் துர்நாற்றம் ஏற்படலாம். அவங்களுக்கெல்லாம் அதை மாற்றுவதற்காக நெல்லிக்கனிகள் நிறைய சாப்பிடணும். நெல்லிக்காயை நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ராத்திரி தண்ணியில் ஊற போட்டுட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்டு பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ வயிற்றுக்கு ரொம்ப இதமானது, புளிப்பான ஒரு பொருள், ஆனால் பித்தத்தை நல்லா குணப்படுத்தும். சில பேருக்கு இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டா வாயில் பல்லு வந்து ரொம்ப கூசும், பற்கள் கூச்சத்தை ஏற்படுத்தும். அப்போ அவங்களால மற்ற ஃபுட்டெல்லாம் எடுக்க முடியாது. அதனால் இந்த நெல்லிக்கனிகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் ஊற போட்டுட்டு மறுநாள் காலையில் சாப்பிடும் பொழுது நல்லா அழுத்தி கடிக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாக மெல்லணும். லேசாக கடித்து கடித்து அதை ஒரு மாதிரி ஒரு பதத்துக்கு கொண்டு வந்து சாப்பிடணும். அதனால் நெல்லிக்கனிகளால் பித்தத்தை நன்கு குறைக்க முடியும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.